வணக்கம், இது தமிழம் வலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழை. இதுதான் நம்ம பார்க்க இருக்கிறோம். கூடுதலாக இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்கள் ஏன் உண்மை பேச மறுக்கிறாங்க, ஏன் உண்மையே பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி. கூடுதலாக தென் மாவட்டங்களில் முக்கிய அமைச்சராக இருக்கின்ற, தென் மாவட்டத்தினுடைய முக்கிய அமைச்சராக இருக்கின்ற திரு மனோ தங்கராஜ் வந்து அவர் ஏ என்ன சொன்னார், என்ன நடந்தது, இது குறித்து தான் இன்றைக்கி பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த செய்திகள் இந்த தலைப்புக்கு போவதற்கு முன்னாடி தென் மாவட்டங்களினுடைய பாதிப்பு எதற்காக எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். கூடுதலாக ஐயா நல்லக்கண்ணு போன்றவர்கள் தாமிரபரணி ஆற்று மீட்பு போராட்டங்களில் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க செய்த நபர்களில் ஒருத்தராக இருக்கிறார். இன்றைக்கி தாமிரபரணியினுடைய ஆற்றினுடைய அளவு எந்த நிலைமையில் இருக்குது உங்களுக்கு தெரியும். சற்றேறக்குறைய தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிட்ட நீரின் மதிப்பு வந்து ஒன்றரை லட்சம் கன அடி தண்ணீரானது திறந்து விடப்பட்டு இருக்கின்றது. அதுக்கு வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் வந்து கிராம நிர்வாக அலுவலரிடம் பேசுகின்ற அந்த காணொளி பதிவு, அதாவது வீடியோ ஆடியோ பதிவு வெளியாகி போட்டிருக்கிறாங்க. ஒரு நிமிடம் கூட தாமதிக்காமல் தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கின்ற கிராம மக்களை வலுக்கட்டாயமாகனாலும் அப்புறப்படுத்துங்க, சோறு பால் இது அவங்க கேட்குற எதையுமே இப்பொழுதுக்கு அதை பற்றியெல்லாம் கவனம் செலுத்தாதீங்க, மக்களை அப்புறப்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாதிப்புகள் வந்து மிகப்பெரிய அளவில் பார்த்திங்கன்னா, மாவட்டத்தை நிர்வகிக்கின்ற ஒரு மாவட்டத்தை வந்து கண்காணிக்கின்ற ஒரு மாவட்டத்தினுடைய சட்டம் ஒழுங்கு சிக்கலை வந்து கா பார்த்து அந்த மாவட்டத்தையே ஆட்சி செய்கின்ற மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து தாமிரபரணியினுடைய ஆற்றங்கரையில் கட்டப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றங்கரையில் கட்டப்பட்டிருக்கின்ற அந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வேலை செய்தவர்களை மீட்பதற்கு மிகப்பெரிய பேரிடர் மீட்பு குழு வந்தால் தான் மீட்க முடியும். ஒரு ஐம்பது பேர் மாற்றி மாட்டி கொண்டு இருக்கிறாங்க. எங்கன்னா திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த போ தண்ணி போகின்ற அந்த அந்த விதத்தையே பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய ஆற்றை விட ஒரு ஐந்தடி பள்ளத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை கட்டி வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இடையில ஒரே ஒரு ஆற்றங்கரையில் ரோடு போட்டிருக்கிறாங்க. அப்படியே செங்குத்தலாக தண்ணி போகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அளவிற்கு தாமிரபரணி ஆற்றங்கரையில் வழிந்து ஓடுகின்ற அந்த தண்ணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வந்து செங்குத்தலாக பாயுது. இப்போ என்ன பண்ணுறாங்க, பேரிடர் மீட்பு அந்த கட்டுப்பாட்டு அறையை கட்டுப்பாட்டு அறையை வந்து நாங்கள் மாற்றி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கட்டுப்பாட்டு அறையை வந்து காப்பாற்றுவதே பெரிய விஷயமா இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இது வந்து எங்கள் திருநெல்வேலியில். தூத்துக்குடி வந்து முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டு இருக்கின்றது. எந்த ரயில் போக்குவரத்து ரயில் போ போக்குவரத்தெல்லாம் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட்டுள்ளது. சாலை போக்குவரத்து முற்றுமுழுதாக இல்லை. தூத்துக்குடியின் பேருந்து நிலையத்தின் நாலாபுரத்திலும் வெள்ள நீரால் சூழப்பட்டு சற்றேறக்குறைய இடுப்பு அளவிற்கு மேலே இருக்குது. கூடுதலாக திருச்செந்தூர் முருகன் கோயிலுடைய அந்த சுற்றுப்பகுதி வெள்ளக்காடாக நிற்கின்றது. இது வந்து எங்கே? தூத்துக்குடி. தூத்துக்குடியில் வந்து அந்த ஒரு முக்கியமான குளமானது உடைப்பெடுத்து முற்றுமுழுதாக அந்த குளத்தோட தண்ணி எல்லாமே ஊருக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கு. அந்த சூழல் இருக்குது தூத்துக்குடி. திருச்செந்தூர் திருச்செந்தூர்லேயே மிக முக்கியமான இடம் வந்து ஸ்ரீவைகுண்டம். ஸ்ரீவைகுண்டத்தில் வந்து தாமிரபரணியினுடைய ஆற்றுக்கு நடுவே ஒரு கோயில் இருக்கும். அதான் ஸ்ரீ வைகுண்டநாதர் கோயில். அந்த கோயிலினுடைய எந்த அளவுக்கு அந்த கோயில் மூழ்குதோ அந்த அளவுக்கு அந்த ஆற்றுல தண்ணி வருது அப்படிங்கிறது வந்து ஐ ஐதீகம். இன்றைக்கி அந்த கோயிலே மூழ்கி போகின்ற அளவுக்கு ஒன்றரை லட்சம் கண்ணடியானது நீரானது திறந்து விடப்பட்டிருக்கின்றது. இது தூத்துக்குடி பார்த்துட்டோம். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகமே கவுந்துக்கிட்டு கிடக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். அடுத்து கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில் தான் நம்ம தலைவர் மனோ தங்கராஜ் அவர்கள் வருகிறார். மனோ தங்கராஜ் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னதாக போய் அந்த என்ன சொல்கிறது நீர்த்தேக்க நிலைகளை வந்து பார்வையிடுறாரு. நீர்த்தேக்க நிலைகளில் அணைகட்டுகளை பார்க்க பார்த்துட்டு வர்ற அந்த மனோ தங்கராஜ்கிட்ட வந்து செய்தியாளர்கள் வந்து போய் கேட்குறாரு. செய்தியாளர்கள் வந்து இது மாதிரி மழை ரெண்டு நாள் முழு மழையாக இருக்க போகுதுன்னு சொல்கிறாங்களே, அதற்கான முன்னேற்பாடுகள் எல்லாம் பார்த்துட்டிங்களா அப்படின்னெல்லாம் கேட்குறாரு. அவர் வந்து ரொம்ப எகத்தாளமாக நடந்துக்கிட்டே, அதாவது ஒரு செய்தியாளர்கிட்ட பேசுகிறோம், செய்தியாளர்கள் வந்து செய்தி சேகரிக்க வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு ஒரு பண்பும் இல்லாமல், அது இந்த அவர் தான் சொல்லுவார், இந்த பாலில் வந்து அப்படியே ஆவின் பாலை கொடுத்தோம்னா கொழுப்பு வந்துடும்னு. ஆவின் பாலை கொடுத்தா பிள்ளைங்களுக்கு சாப்பிட்றவங்களுக்கு கொழுப்பு வந்துடும். ஆனால் இவர் எதை குடிக்கிறாருன்னு தெரியல, அவ்வளோ கொழுப்பு கொழுப்பில் நடந்துக்கிட்டே பேசிட்டு போனார். அப்போ அவர் என்ன தெரியுமா சொன்னார்? கன்னியாகுமரியை பொறுத்தவரையிலும் அடுத் அனைத்து ஏரிகளும் அனைத்து நீர் வரத்துகளும் அனைத்து வடிகால் பகுதிகளும் தூர்வாரப்பட்டு தயார் நிலையில் இருக்கின்றது. கன்னியாகுமரியில் மழை வந்தால் எந்த பாதிப்பும் இருக்காது. கன்னியாகுமரி மட்டுமல்ல, கன்னியாகுமரிக்கு பக்கத்தில் இருக்கின்ற மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி இவற்றினுடைய பாதுகாப்பு நிலைகளும் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி யார் மனோ தங்கராஜ் சொல்லியிருக்கிறார் சொல்லி இருந்தார். அது காணொலி பதிவுகளாகவும் காட்சி பதிவுகளாகவும் வந்துச்சு. இப்போ வந்து என்ன நிலைமைன்னு சொல்கிறேனே, என்ன என்ன நிலைமை? ஒரு கிராமம் வந்து முற்றுமுழுதாக தென்காசி பகுதியில் பாதிக்கப்படுது. அந்த கிராமத்தில் வந்து மீட்பு பணி நடக்கணும், அந்த கிராமத்தில் உள்ள மக்களை மீட்கணும்னு இது படகுக்கு சொல்கிறாங்க, அந்த போட்டுக்கு சொல்கிறாங்க. அரசுக்கிட்ட இருந்த ஒரே போட்டும் வந்து இன்னொரு இடத்துல ஒருத்தர் சிக்கிக்கிட்டு இருக்கிறாரு, அவரை மீட்க போயிடறோன்னுட்டு போயாச்சு. இப்போ இந்த கிராமம் வந்து வெள்ளக்காடாக நிற்கிது. இது வந்து அதாவது இந்த மூணு மாவட்டங்கள் இருக்கு இல்லையா, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த மாவட்டங்களில் தென்காசி கொஞ்சம் கொஞ்சம் மேட்டுப்பகுதி. ஏன்னா தென்காசிக்கு அடுத்தே வந்து மலைப்பகுதி வந்துடும். அந்த தென்காசி மாவட்டத்திலேயே வெள்ளம் புகுந்து கிடக்கு. இதுதான் உண்மையான நிலவரம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கோவையில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பேசுகிறாரு. அதுதான் சொல்கிறேன், ஆட்சியாளர்கள் இவ்வளவு பொய்யர்களாக இருக்கின்ற வரையில் இவர்களை என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது, இவர்களை நம்பி நாம் என்ன செய்ய முடியுங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. அதாவது சென்னையில் மிக்சம் என்கின்ற வரலாறு காணாத புயல் வந்துட்டு போணுச்சு. அதில் வரலாறு காணாத மழை பெய்தது. அந்த வரலாறு காணாத மழை பெய்த பொழுதும் தமிழக அரசு எந்திரமானது முடுக்கிவிடப்பட்டு மூன்றே நாளில் நிலைமை சரி செய்யப்பட்டது. இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படிங்கிறது வந்து ஸ்டாலின்னு ஒரு ஆளுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் அவருக்கே தெரியும். அது ஒன்று. அடுத்து இப்பொழுது தென் மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதே ஸ்டாலின் பேசுகிறாரு, இப்பொழுது தென் மாவட்டங்களில் மழை பெய்து கொண்டிருக்கின்றது, இந்த மழையானது கனமழையாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அரசு இயந்திரமான இருக்கின்ற அதிகார இயந்திரத்தின் ஒட்டுமொத்த பலத்தையும் தென்கா தென் மாவட்டங்களில் நாங்கள் குவிச்சிருக்கிறோம். எப்படி ஒரே ஒரு போட்டு, அந்த ஒரே ஒரு போட்டையும் ஒரு ஊரில் போய் ஏற்றிட்டு வருவதற்கு பதிலாக இன்னொரு பகுதிக்கு போயிருச்சு. திருநெல்வேலியில் காவல் கட்டுப்பாட்டு அறை, அதாவது கண்ட்ரோல் ரூம் என்று சொல்லக்கூடிய அந்த கண்ட்ரோல் ரூமே கலெக்டரேட்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு மொத்த கலெக்டரேட்டும் தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே சிக்கி இருக்குது. இதுதான் தமிழக அரசினுடைய அரசு எந்திரத்தின் பலம். இதை வந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் கோயம்புத்தூரில் இருந்து ஒரு மாநிலத்தின் முதல்வர் பேசுகிறது எவ்வளவு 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 மோசடி செயல்னு பார்க்கணும். இவங்களெல்லாம் மிஞ்சியவர் தான் இந்த மனோ தங்கராஜ். அதாவது தலைவன் ஒரு படி போனால் தலைவனுக்கு சேவகம் செய்கிற இவங்க வந்து ரெண்டு படி போகணுங்கிறத அடிப்படையில் மனோ தங்கராஜ் இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே எவ்வளவு மழை பெய்தாலும் அதற்கேற்ற வடிகால் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு என்று பேசியிருக்கிறார். இன்னைக்கு தென் மாவட்டத்தில் சொல்லப்படுகின்ற இந்த குறிப்பாக தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களின் நிலைமை என்ன அப்படிங்கிறது தான். இன்னும் பார்த்தீங்கன்னா காட்டாற்று வெள்ளம் புகுந்து எங்கே ஸ்ரீ ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் காட்டாற்று வெள்ளம் புகுந்து அதாவது ரயில்வே ட்ராக்கை வந்து அடிச்சுட்டு போயிருச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வந்து ரயில்வே ட்ராக்கு வந்து அந்தரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்கு. அதாவது கீழே எல்லாம் அரிச்சிட்டு போயிடுச்சு அப்படின்னு. சரி, காட்டாற்று வெள்ளம் தனக்கென்று பாய்வதற்கு ஒரு தடத்தை வைத்திருக்கும். அந்த தடத்தை யார் ஆக்கிரமித்தது? தாமிரபரணியில் கொற்கை நதி, அதாவது கொற்கைங்கிற நாவலில் வந்து ஜோடி குருஸ் அவர் எழுதியிருப்பார். அந்த முடிஞ்சிச்சுன்னா அந்த நாவலை வாங்கி படிங்க. தாமிரபரணி ஆறு ஒரு வெள்ளத்தை தனது பாதையை மாற்றி பாய்ந்ததனால் வளம் கொளிக்கக்கூடிய துறைமுகமாக இருந்த அந்த கொற்கை துறைமுகம் வளமிழந்து போனதனுடைய கதை தான் அந்த கொற்கை நாவல் அப்படிங்கிறது. அப்போது வரலாறு காணாத வரலாறு காணாத வரலாறு காணாத அப்படின்னு இவங்க பேசுகிறாங்க இல்லையா? இந்த ஊடகமும் சரி, இந்த ஆட்சியாளர்களும் சரி, இந்த ஆட்சி அதிகாரமும் சரி, வரலாறு காணாத சொற்பதத்திற்கான விளக்கம் என்னன்னு சொல்லணும். என்ன இது? நீங்கள் என்ன வரலாறு உங்களுக்கு தெரியும்? ஒரு நூறாண்டு வரலாறு எந்த செய்தி தொகுப்பு நிறுவனத்துக்கிட்டையாச்சும் இருக்குதா? காட்சி ஊடகங்கள் செய்தியை தொகுத்து வழங்குதே, யாருக்கிட்டையாச்சும் கடந்த நூறாண்டுகளினுடைய மழை பெய்த வரலாறு யாருக்கிட்டையாச்சும் இருக்குதா? அப்புறம் என்னத்தை வரலாறு காணாத வரலாறு காணாதன்னா வரலாறு எப்படி காணும்? நீனே உனக்கு தெரிஞ்சது தான் உன்னுடைய வரலாறுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் எப்படி வரலாறு கா காணும் அப்படிங்கிறது தான். முழுக்க முழுக்க தாமிரபரணி நதியானது ஆக்கிரமிப்பாளர்களால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதில் யாரும் சொல்ல முடியாது. இதில் தனியார் ஆக்கிரமிச்சுட்டாரு அப்படின்னெல்லாம் இல்லை. ஸ்டாலின் போய் இது மாடர்ன் தியேட்டரில் செல்ஃபி எடுத்துட்டு ஆக்கிரமிப்பு செய்யணும்னு நினச்சது அது மாதிரி இல்லை. அரசே ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றது. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் தாமிரபரணி நதியினுடைய கரையில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கரைக்கும் கரையை தான் இப்போ தா சாலையாக மாற்றிட்டாங்க. கலெக்டரேட் வந்தவொடனே சாலையாக மாற்றிட்டாங்க. அதன் பிறகு இங் இந்த புறம் கரையினுடைய ஒரு புறம் வந்து கலெக்டரேட் அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி கலெக்டரேட்டில் தான் தலைகீழ தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போது சொல்லுங்கள், அதாவது இடம் நெரிசலாக இடம் நெருக்கடியாக வாழ்கின்றார்கள் சென்னையில், அதனால் அங்கு வெள்ளம் சூழ்ந்திருக்கு அப்படின்னு இத்தனை நாள் உருட்டு உருட்டுன்னு உருட்டுக்கிட்டு இருந்தீங்க. இட நெருக்கடி மட்டும்தான் காரணமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ வந்து மலை மலைப்பகுதியில் வாழ்கிறாங்க. தென்காசி மாவட்டம்லாம் சற்றேறக்குறைய மலைப்பகுதி தான். தொடங்குகிற இடம் மலைப்பகுதி. செங்கோட்டை, அது தென்காசி, குற்றாலம், செங்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை மலைப்பகுதி வந்துடும். அந்த மலைப்பகுதியில் கூட நெருக்கடியாக வாழ்கிறாங்க. இதனால தான் வெள்ளம் சூழ்ந்துச்சுன்னு சொல்ல போகிறீங்களா? திருநெல்வேலி நகரம் வந்து நெருக்கடியாக இருக்கும். நகரத்தை தாண்டி மற்ற இடங்களில் வெள்ளம் வந்ததுக்கு காரணம் நெருக்கடினால தான் வந்துச்சுன்னு சொல்ல போகிறீங்களா? ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டத்தினுடைய அந்த நகரம் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்கும். தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் வந்தது நெருக்கடினால் வந்ததா? நீங்கள் ஆற்றை நெருக்கடி செய்து இருக்கிறீர்கள்.
ஆறு ஆறு வருது இல்லையா, ஆறினுடைய வழித்தடம், நீரினுடைய வழித்தடம், காட்டாற்றினுடைய வழித்தடம் இவற்றை நெருக்கடி செய்து வைத்திருக்கிறார்கள். அதனால பெய்கிறது தான் இந்த மழை. இப்போ இந்த மழையை பொறுத்தவரையிலையும் தூத்துக்குடியை பொறுத்தவரையிலையும் கீதா ஜீவன் மற்றும் கனிமொழி அம்மையார் இவங்க தான் பொறுப்படுத்தி பார்த்தாங்க. இதில் எரிஞ்ச கட்சி எரியாத கட்சி அந்த வேற. இப்போ தமிழகத்தினுடைய எதிர்கால முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தன்னுடைய எல்லா வேலைகளையும் அப்புறப்படுத்திவிட்டு தென் மாவட்டங்களுக்கு விரைந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ தமிழக முதல்வர் வந்து கோயம்புத்தூரில் செம்மொழி பூங்கா திறப்பு விழாவில் இருக்கிறாரு. அவரும் தன்னுடைய பயணத்தை முடிச்சுட்டு வெள்ளம்லாம் வடிஞ்சிருச்சுன்னு காட்சி பதிவு அல்லது ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு ஏற்கனவே தான் மகனை அனுப்பி விட்டுட்டாரு. மீதி ஆட்களை அனுப்பி விடுவார், கூடவே தானும் போவார். ஆனால் மக்கள் தெளிவு பெற வேண்டிய அவசியம் என்னென்னா, இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. ஏற்கனவே வந்து சென்னை வெள்ளத்தில் வந்து கனமழை வரும் என்று தான் சொன்னார்களே தவிர இப்படி ஒரு நாள் முழுக்க வரும் என்று அவர்கள் சொல்லவில்லை அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அதனால தான் இந்த வாட்டி வானிலை அறிவிப்பு செஞ்சவன் நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர் மழையாக இருக்குன்னு சொல்லிட்டான். தா நாற்பத்தெட்டு மணி நேரம் தொடர் மழையாக இருக்குன்னு சொன்ன பிறகு தான் நம்ம அமைச்சர் மனோ தங்கராஜ் போய் இதெல்லாம் ஒன்றும் பண்ணாது, நாங்கள் எல்லா வடிகால் வாரிய மூலமாக எல்லாத்தையும் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒட்டுமொத்தமாக நாலு மாவட்டமும் இன்று ஒவ்வொரு மா மாவட்டத்திற்கு இன்னொரு மாவட்டம் தகவல் தொடர்பு மட்டுமின்றி தரைவழி தொடர்பு மற்று கிடக்குது. இதுதான் உண்மை நிலைமை. இப்போ வரலாறு காணாத என்கின்ற சொற்பதம் முழுக்க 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 இவர்களுக்கு தெரிந்தது மட்டும்தான் வரலாறு என்பது போல இவர்கள் நினைத்து வெளியிடுகிறார்கள். இதற்கு முன்னரும் இதைவிட பெரும் வெள்ளம் வருகின்ற வகையில் பெருமழை பெய்து இருக்கின்றது. அதெல்லாம் இவர்களுக்கு தெரியாது. இன்னொன்று, ஆட்சியாளராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மை பேசினாதான் அவர் கீழே இருக்கின்ற அமைச்சர் வந்து உண்மை பேசுவாங்க. தமிழகத்தின் முதல்வர் அவர்களே உண்மை பேசாதப்ப அவரை பின்பற்றி நடக்கின்ற அமைச்சர் பெருமக்கள் எப்படி உண்மை பேசுவாங்க? இவங்கெல்லாம் பேசுகிறது உண்மை என்று நம்பி பேரிடர் காலங்களில் நாம் எப்படி வாழ்வது என்கின்ற ஒரு கேள்வி இந்த பொதுமக்களினுடைய மனநிலையில் இன்று வந்திருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு தீர்வு இந்த மண்ணையும் இந்த இயற்கையையும் அதனுடைய போக்கையும் உணர்ந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் என்பதை பதிவு செய்து, தயவு செய்து இந்த ஆட்சியாளர்கள் பிழைப்பார்களே தவிர நமக்கான வாழ்க்கையை உறுதியாக உருவாக்கி தர மாட்டார்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.